வணக்க நேயர்களே, இந்த வாரம் என்ன தகவல்னு பாக்குறீங்களா? நாங்க எப்படி ஹெர்பல் ஆயில வந்து சூரியப்புடம் போட்டு தயாரிக்கிறோம் அப்படிங்கறதாங்க பார்க்க போறோம். சூரியப்புடம்னா என்னன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு பங்கு மூலிகை, மூணு பங்கு ஆயில். நம்ம வந்து அந்த மாதிரி போட்டு காலையில சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சிடணுங்க. அடுத்தது மாலையில எடுத்து உள்ளார வச்சிடணுங்க. இது போல நாற்பத்தி எட்டு நாளைக்கு செஞ்சோம்னா தாங்க ஹெர்பல்ல இருக்கிற சத்துக்கள் பூரா எண்ணெயில இறங்குங்க. இதுதான் சித்த மருத்துவத்துல மெயினா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது மாரி பண்ணுனாதாங்க நமக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். சரிங்க, அதுக்கு மேல வெள்ளை கலர் துணியை ஒண்ணு கட்டணுங்க. இது ரொம்ப முக்கியம். என்னால போட முடியாது அப்படின்னாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா டபுள் பாயில் மெத்தட்ல இந்த பாருங்க, இந்த ஆயில் இருக்குது அப்படின்னா டபுள் பாயில் மெத்தட்ல பாத்திரம் வந்து சூடு இருந்துகிட்டே இருக்கணுங்க. அது போல இருந்ததுனாலும் அதனோட சத்துக்கள் இறங்கும். ஆனா சூரிய ஒளியில் இருக்க கிடைக்கிறத விட இதனோட மதிப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, அது மாரி நீங்க போட்டு பயன்படுத்தலாங்க. இது போல வீடியோக்கள் நிறைய நாங்க போட்டிருக்கிறோம். சரிங்களா? ஏன் இதை வந்து விவரம் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றோம் அப்படின்னாங்க, நம்ம ஆயிலை வந்து கொதிக்க வைக்கிறப்ப அதுல இருக்கிற நல்ல கொலஸ்ட்ரால் பூராமே எவாப்ரேட் ஆயிடுங்க. அதனால வந்து ஒரு பலனும் கிடையாது. அதுக்காக தான் சொல்றோம், சூரிய புடம் போடுங்க, அப்படி இல்லாட்டி டபுள் பாயில் பண்ணுங்க. குறைந்தது பன்னெண்டு நாளாவது போடணுங்க. டபுள் பாயில் போட்டாலும் பன்னெண்டு நாள் போடணும். இல்ல சூரிய புடம் போடுறீங்க அப்படின்னா ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் போட்டீங்கன்னா தாங்க அதோட தன்மை நல்லா இருக்குங்க. இது நம்மளுடைய பாரம்பரியத்துல எப்படி பண்ணுனாங்க அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு விவரங்கள் பூரா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நேயர்களே. இது மேல செஞ்சு நீங்களும் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.